Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மகர சங்கராந்தி பலன் இப்போ வரக்கூடிய இந்த தை திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய்க்கிழமை ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் வந்து தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் செய்கிறார். ஸோ சூரியன் பாதை வந்து இவ்வளோ நாளாக தட்சிணாயன புண்ணிய காலம் தெற்கு முகமாக இருந்தது. இப்போ உத்தராயண புண்ணிய காலம் வடக்கு முகமாக போகிறார் இந்த சூரிய பகவான். ஸோ இந்த சூரியனோட பாதை மாறும் பொழுது உலக அளவில் பல நிகழ்வுகள் வந்து நடக்கும். தை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து தை 15ஆம் தேதி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கரி நாட்களாகவே இருக்கும். அப்போ சூரியனினுடைய அந்த தீட்சண்யம், அதாவது சூரியனினுடைய பார்வைன்னு சொல்கிறது பூமி மேலே விழறது அதிகமான உஷ்ணத்தோடு இருக்கும். அதனால தான் கரி நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த தை மாதம் 1ஆம் தேதி இந்த மகர சங்கராந்தி பலன் எதை வைத்து சொல்லுவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகர சங்கராந்தி புருஷன் எந்த வாகனத்தின் மேல் அவர் வருகிறார் அப்படிங்கிறதான். ஸோ இந்த வருடம் வந்து ஒரு புலி வாகனத்தில் இந்த மகர சங்கராந்தி புருஷனானவர் காலையில் சூரியன் வந்து எந்த டைமுக்கு பிரவேசம் செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா காலை 8:58 மணிக்கு அவர் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் செய்கிறார். ஸோ லக்னம் வந்து கும்ப லக்னம் வரும் அந்த டைமுக்கு. ஸோ கும்ப லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பௌர்ணமி திதி கூடிய, ஏன்னா போகி அன்னைக்கு தான் பௌர்ணமியும் வருது, மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள் வந்து பௌர்ணமி. ஸோ சந்திரன் வந்து புனர்பூச நட்சத்திரத்திலும் சூரியன் வந்து உங்களுக்கு தனுசுலேருந்து மகரத்துக்கு போகும் பொழுது ஒரு பௌர்ணமி திதி கூடிய ஒரு அமைப்பில் இந்த மகர சங்கராந்தி வந்து வருகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரேராக தான் இந்த காம்பினேஷனில் வந்து வரும். இந்த மகர சங்கராந்தி பலனில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகங்களுக்கு வந்து நிறையா நோய்வாய்ப்பட்டு இந்த மிருகங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளில் இருக்கும் அப்படிங்கிறது. திருவாதிரை புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்கள் இந்த மகர சங்கராந்தி பலனுக்கு இவங்க வந்து பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த மகர சங்கராந்தி பலனில் என்ன விஷயத்திற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு தனம் வந்து நிறைய செலவாகும், தன நாசம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பொருளாதாரத்தில் நமக்கு பெரிய அளவுக்கு எதுவும் செலவுகள்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அன்றைய நாளில் மகாலட்சுமியை இவங்க பிரார்த்தனை செய்யலாம். இல்லை லக்ஷ்மி குபேர பூஜையும் அன்றைய நாளில் இந்த திருவாதிரை புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்கள் செய்து கொள்வது நல்லது. இந்த மகர சங்கராந்தியில் நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கான நல்ல நேரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை. ஸோ அன்னைக்கு எந்த ஹோரையில் நம்ம வந்து பொங்க பானை வச்சா நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 7:30லேருந்து 8:30 வந்து ரொம்ப நல்ல நேரம். ஸோ பொங்க பானை வந்து நீங்கள் அந்த டைமுக்கு வைக்கலாம். இப்போ சில பேர் வந்து சூரிய பொங்கல் வைப்பாங்க. காலையில் சூரிய உதயம் ஆகும் பொழுதே அந்த பொங்க பானையை வந்து அடுப்பில் வச்சு வீட்டு வாசலில் சூரிய பொங்கல் அப்படின்னு வைப்பாங்க. ஸோ நீங்கள் சூரிய பொங்கல் வைக்கிறதாக இருந்தால் காலை 5:30 மணி முதல் 6:30 மணிக்குள்ளே நம்ம சூரிய பொங்கலை வைத்து முடிக்கலாம். இந்த பொங்கலில் வந்து அடுப்பு திறக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஸோ இது வந்து இந்த அடுப்பு திறக்கிற நேரமும் நம்ம வந்து பொதுவாக இந்த ராகு காலம் இல்லை யமகண்டம் சமயத்தில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு யமகண்டம். ஸோ ஒன்று முடித்தா நம்ம வந்து 7 to 8க்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா 10:30 மணிக்கு மேலே தான் நம்ம வந்து பொங்க பானையை வைக்கணும். பொதுவாக இந்த சாமி கும்பிடுறது, பொங்கல் வைத்து நம்ம சூரிய பகவானுக்கு வந்து நன்றி சொல்லுவது, இது வந்து விவசாயிகளுக்கு உண்டானது அப்படின்னு சொன்னாலும் உலக மக்களுக்கு ரொம்ப ஒரு வாழ்வாதாரம் அப்படின்னாலே நமக்கெல்லாம் வந்து சாப்பாடு தான் இல்லையா? அதனால் உழவர்களுக்கு நன்றி சொல்லி அந்த 3 நாட்களும் மகர சங்கராந்தியில் சூரியன் வந்து மகர ராசிக்கு போன உடனேயே வந்து பார்த்திங்கன்னா பசுமாடுகளுக்கும் காளை மாடுகளுக்கும் நம்ம வந்து நன்றி செலுத்தும் வகையாக மாட்டு பொங்கலையும் நம்ம வந்து வைக்கிறோம். ஸோ சூரியன் வந்து மகர ராசிக்கு போய் அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் கிணத்தடியிலேயோ அல்லது வந்து நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் வந்து நம்ம வீட்டில் இறந்தவர்களுக்கு சாமி கும்பிடுவது அப்படிங்கிறது வழக்கமாக வைத்திருக்கிறோம். இப்படி இந்த சூரியன் மகர ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடிய இந்த காலகட்டமானது எல்லா விதத்திலையுமே இறைவன் நமக்கு அருள் செய்ய வேண்டும், இயற்கை நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு இயற்கையை வணங்கி வயல் வெளிகளில் இருக்கக்கூடிய நமக்கு உணவளிக்கக்கூடிய அந்த உழவர்கள் நமக்கு அவங்க தான். இது உழவர் திருநாள் தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ எல்லா விதமான பூமியில் விளையக்கூடிய அனைத்து பூமியில் விளையக்கூடிய அனைத்தும் நமக்கு நல்ல விளைச்சலை கொடுக்கணும், பூமியில் வாழக்கூடிய ஜீவராசிகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மகர சங்கராந்திக்கு நம்ம சூரிய நமஸ்காரத்தை வந்து பண்ணுறோம். ஸோ மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக நந்திக்கு போயிட்டு நம்ம அருகம்புல் மாலை போட்டு நந்தி தேவரை வணங்கணும். எந்த மாடை நீங்கள் பார்க்குறீங்களோ 2 வாழைப்பழம் கொடுத்து அந்த மாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை நாம் செய்யலாம். ஸோ மகர சங்கராந்தி பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த வாகனத்தில் அந்த வருடம் வந்தால் அதற்கு ஏற்ற பலன்கள் சொல்லப்படுகிறது. இந்த வருடம் வந்து புலி மேலே நம்ம மகர சங்கராந்தி புருஷன் வந்து வருகிறார். ஸோ வந்து நிறைய யுத்தங்கள் வரும், போர் வந்து வரும், வியாதிகள் வந்து ஏற்படும்.
ஸோ நிறையா நமக்கு வந்து ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் மகர சங்கராந்தி பலன். ஸோ அதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும்னு நம்ம முன்பே வந்து இன்னொரு பதிவில் கொடுத்துருக்கோம். அதன்படி வைத்தீஸ்வரன் கோயில் சென்று நம்ம வைத்தியநாத சுவாமியும் வணங்கி வரலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.